பச்சை விளக்கு படத்தோட மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, சாலையில் பச்சை விளக்கு எரியும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நிற்க வேண்டும், ஆப்ஷன் பி வாகனங்கள் செல்ல வேண்டும், ஆப்ஷன் சி கவனிக்க வேண்டும். இந்த மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ குழுக்கள் முதல்ல டிக்கெட்ஸ் கொடுப்போம். ஸோ மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நிறைய cinema அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay சார் நடிச்சு மூன்று படமே ஹேட்ரிக்கா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும். bigil, சர்க்கார், மெர்சல் இந்த மூன்று படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. வேர்ல்ட் வைட் பார்த்தீங்கன்னா இந்த படம் இருநூற்று ஐம்பது கோடியை கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்பவே சூப்பரான விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தைந்து கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கான். இது ஒரு பெரிய சாதனை அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா vijay சார் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. வரப்போகிற தீபாவளிக்கும் அவரோட படங்கள் ரிலீஸ் ஆகுமா? இதே மாதிரி உலக அளவில் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம். அடுத்த cinema அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ்டி ஃபோர் ஷூட்டிங்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த படத்தில் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க. முக்கியமாக vijay sethupathi இருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தவங்க ஆட் ஆயிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியூஸ் ரீடர் anitha sampath. இவங்களுக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இவங்க நடிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரில் நடிச்சிருக்காங்க vijay சார் கூட. இந்த படத்தில் ஆட் ஆயிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான விஷயம். இதில் என்ன ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த cinema அப்டேட்ல நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி சரத்குமாரை பற்றி தான். இவங்க தளபதியோட ஒரு மிகப்பெரிய ஃபேன், அது உங்களுக்கே நல்லா தெரியும். இவங்க வந்து சர்க்காரில் நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ bigil படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்த்துருந்தாங்க. அதை இன்ஸ்டாகிராம்லலாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். இவங்க இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவ் சக்தி அப்படின்ற ஃபவுண்டேஷனில் நூறு கிட்ஸை கூட்டிகிட்டு போய் ரோஹிணி தேட்டரில் bigil படத்தை பார்க்க வச்சுருக்காங்க. இவங்களோட சேர்ந்து இவங்களும் பார்த்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். இந்த படத்தை பார்த்த குழந்தைங்களாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. தேட்டரே அதிர விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்த அதிரடியான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சினிமாவிலேருந்து தெலுங்குல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். பாகுபலியில் சத்யராஜ் நடிச்சிருந்தாரு. சைரா நரசிம்மா ரெட்டியில் vijay sethupathi நடிச்சிருந்தாரு. ரொம்பவே சூப்பரான விஷயம். இப்போ தெலுங்கு நடிகர் சங்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் நடிகர்கள் யாருமே தெலுங்குல நடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறமா தெலுங்குல தமிழ் நடிகர்கள் நடிப்பாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம காத்துட்டு இருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான cinema அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கலக்கல் சினிமா யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.